எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்ட உசேன் பாபு பாய் பேசிகிட்டு இருக்கேன். நாட்டு குதிரையில் பெண் குதிரை, வண்டி பழக்கம் நல்லா இருக்க, நல்ல குணத்தில் இருக்க. இதனுடைய விலை முழு டீட்டெயிலையும் நம்ம வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோ பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கத்தா. நிறைய பேர் புது ஆளுங்க பார்க்கணும், போய் கொண்டு போய் சேர்றதுக்கு ஷேர் பண்ணுங்கத்தா. நாட்டு குதிரையில் பெண் குதிரை, பல்லு படாத குட்டி, இன்னும் பல்லு வைக்கல, பல்லு படுற ஸ்டேஜு. குதிரையுடைய உயரம் பார்த்தீங்கன்னா குழாம்புக்கு மேலே நாற்பத்தி ஒம்பது இன்ச்சு இருக்குது. நீங்கள் டேப்பு கூட வச்சு அளந்து கூட பார்த்துக்கலாம். டபுள் போன் பாடி. குதிரை வந்து புது பழக்கம்தான் வண்டிக்கு. ஆனால் ஒரு மூணு முறை நாலு முறை தான் வண்டி போட்டு மாட்டியிருக்காங்க. இந்த நாலாவது மாட்டுக்கே பாருங்கள் தெளிவாக போகுது. திருப்பத்தூர்லேருந்து வாணியம்பாடி வரையும் பைபாஸில் அவ்வளோ தூரம் க்ளீனாக போயிட்டு ரிட்டன் திரும்பி வந்தது. எங்கேயும் பின் வாங்கலை, நிற்கலை. எவ்வளோக்கு எவ்வளோ ஜாட்டை போகிறீங்களோ அந்த அளவுக்கு குதிரை வேகம் எடுத்தது. நல்லா க்ளீனாக போகுது. கடி இல்லை, உதை இல்லை. இது வந்து ஒம்பது சுழி, கணக்கு பார்த்தா பத்து சுழி. கொடை மேலே கொடை இருக்குது. மேல் கொடை தான், கீழ் கொடை இல்லை. மற்றபடி கடியோ உதையோ எதுவுமே கிடையாது. கலர் பார்த்திங்கன்னா பால் சம்மன். இதனுடைய வீடியோ ஏற்கனவே ஒரு வீடியோ நான் போட்டிருக்கிறேன். இந்த குதிரை வந்து திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருக்க அறுபதாயிரரூபா சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி நான் வீடியோ போட்டேன். இப்போ திருப்பத்தூர் மாவட்டத்திலேருந்து தருமபுரி மாவட்டம் என்னுடைய லாயத்துக்கு மொரப்பூருக்கு குதிரை வந்து இறங்கிருச்சு. இதனுடைய விலை அவங்க அறுபதாயிரரூபா சொன்னாங்க. நீங்கள் வந்து நேரில் பாருங்கள். நான் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்குறேன். விலையை உங்களுக்கு குறைச்சி கூட கொடுக்குறேன். நல்லா தெளிவாக போகும். இன்னும் நீங்கள் ரேஸுக்கு அழகாக தயார் பண்ணலாம். பெரு செட்டுக்கு அருமையாக ஓடும். நல்ல ஒரு குணம் உள்ள குதிரை, நல்லா இருக்கு. கை கால் சுத்தம். யாருக்காவது வேணும்னா என்னுடைய நம்பர் கொடுக்குறேன். இப்போ குதிரை வந்து திருப்பத்தூர் மாவட்டத்தில், தருமபுரி மாவட்டம் என்னுடைய லாயத்தில் இருக்குது, வந்துருச்சு. நல்ல குணத்தில் இருக்குது. யாருக்கு வேணுமோ வந்து பார்த்து ஓட்டி பார்த்து வாங்கிட்டு போங்க. மீண்டும் உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கத்தா. நிறைய பேர் புது ஆளுங்க பார்க்கணும், போய் கொண்டு போய் சேர்றதுக்கு ஷேர் பண்ணுங்கத்தா.